ரொம்ப ஈஸியான ஒரு திருநெல்வேலி ஹல்வா டேஸ்ட்லேயே இருக்கிற ஒரு ஹல்வா. அது எதை வச்சு பண்ண போகிறோன்னா ரவையை வச்சு தாங்க. ரொம்ப ஈஸியாக எப்படி ரவையை வச்சு ஹல்வா செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக நான் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். ஒரு கப் ரவை எடுத்து ரவை நல்லா முங்குற அளவுக்கு, அதான் டபுள் மடங்கு, ஒரு கப் ரவைனா 2 கப் தண்ணி ஊற்றி ஒரு 1 ஹவர் ஊற வச்சுருங்க நல்லா. அது நல்லா ஊறி நல்லா கரைச்சோம்னா அந்த பாகு வர்ற அளவுக்கு ஊறிட்டுருக்கணும். அதை நல்லா கையை வச்சு பிசைஞ்சுக்கிடணும். நல்லா அந்த பால் ஃபுல்லாக இறங்குற அளவுக்கு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அதை ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டுங்க. அதை நல்லா வடிகட்டிட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த பால் எவ்வளோ வருதோ அந்த சக்கை வர்ற வரைக்கும் நல்லா மறுபடியும் 2 தடவை 3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. இந்த மாதிரி அதை ஃபில்ட்ரு பண்ணி முடித்த உடனே அது எடுத்து பார்த்தோன்னா இந்த பப்ளுகா மாதிரி இது மாதிரி வரணும். இது மாதிரி வந்துச்சுன்னா போதும், ஃபில்ட்ரு போதும்னு அர்த்தம். அடுப்பு பற்ற வச்சு வெறும் வாணலி வச்சு அந்த எடுத்து நம்ம எடுத்து வச்சோம்னா அதை பாலை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடியில் ஏன்னா பாத்திரத்துலேயே தங்கிக்கும். பாத்திரத்தில் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கடாயில் ஊற்றி நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க, அடி பிடிக்காமல். இது நான்ஸ்டிக்கு தவாவாக இருந்ததுன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும், அடி பிடிக்காமல் இருக்கும். இதே மாதிரி நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா வத்திடுச்சு பாருங்கள், நல்லா பபிள்ஸ் வந்துருச்சு. நல்லா இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா வத்திரும். அதுக்கப்புறமா நம்ம சுகர் சேர்த்துக்கிடலாம். இது வந்து நம்ம திடீர்னு ஹல்வா செய்யணும் போல் இருந்ததுன்னா சரி கோதுமையை வாங்கி அதை அரைச்சி பால் எடுத்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது அதை விட ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் இது பண்ணிக்கலாம். இதே இது நீங்கள் கோதுமையிலையும் பண்ணலாம். கோதுமை ரவை வாங்கி பண்ணாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது இதை விட சூப்பராக இருக்கும். அப்படியே அச்சசல் திருநெல்வேலி ஹல்வா மாதிரியே இருக்கும். அது ஒரு நாளைக்கு நான் போடுறேன். நல்லா அந்த மாதிரி சுருண்டு வந்தோடனே நம்ம எந்த கப்பில் ஒரு கப் ரவை போட்டோமோ அதே கப்பில் 1.25 கப்பு சுகர் சேர்த்துருக்கேன். 1.25 கப்பு அதை போட்டு நல்லா கிளறி விடுங்க. இனிமேல் அடி ரொம்ப பிடிக்காது, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா அந்த சுகர் நல்லா வற்றி மறுபடியும் அந்த பபிள்ஸ் வரையில் நீங்கள் பக்கத்துலேயே அதுக்கு கலருக்காக கேரமில்க் செய்யணும். அது எப்படி பண்ணுறதுன்னா அடுப்பை பற்ற வச்சு வெறும் வாணலி வச்சு அதில் ஒரு 4 அல்லது 5 டீஸ்பூன் சுகர் போட்டு அதை வெறும் தீயில அப்படியே சிம்மில் வச்சுருங்க. நம்ம இதுக்காக எதுவும் கலர் அதில் ஆட் பண்ணலை. இது வந்து நேச்சுரல் கலர். அது அந்த சுகர் கொஞ்ச நேரத்தில் அப்படியே அதுவேவும் மெல்ட் ஆகி கேரமில்க் ரெடி ஆயிரும். நம்ம இதில் கலர் எதுவுமே ஆட் பண்ணல. இதுதான் ஒரிஜினல் திருநெல்வேலி அல்வாக்கான கலரு. இப்படி பண்ணி கேரமில்க் பண்ணி ஊற்றுனீங்கன்னா திருநெல்வேலி அல்வா கலர் அப்படியே வரும். அவ்வளோதாங்க. இதை எடுத்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், கலர் எவ்வளோ அழகாக சேஞ்ச் ஆகுதுன்னு. இந்த ஹல்வா நான் பண்ணலாங்க, என் பொண்ணு தான் பண்ணுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக கலர்ஃபுல்லாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. முக்கால்வாசி பதம் நல்லா வந்துச்சுங்க. இந்த பதம் வரையில் நம்ம ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறணும். நெய் ஊற்றவும் அழகாக அந்த அல்வா பதம் வரும். அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் ஹல்வா பதம் வந்துருச்சு. இன்னும் ஒரு 2-3 மினிட்ஸில் முடிஞ்சிடும். நல்லா இந்த மாதிரி பபிள்ஸ் வரையில் இன்னும் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றுங்க. நீங்கள் எவ்வளோ நெய் ஊற்றினாலும் நம்மளுக்கு அல்வா பதம் முடிஞ்ச உடனே தேவையில்லாத நெய்யெல்லாம் அந்த பபிள்ஸில் மேலே வந்துடும். சப்போஸ் நம்ம அதிகமாக நெய் ஊற்றிட்டோன்னா கூட அந்த நெய்யை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து மறுபடியும் தோசைக்கு எதுக்காவது ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு தேவையான முந்திரி பருப்பு எடுத்து வறுத்து போட்டுக்கோங்க. முந்திரி, பாதாம், பிஸ்தா உங்களுக்கு என்ன தேவையோ அதை வறுத்து எப்படி சேர்க்கணுமோ சேர்த்துக்கோங்க. நாங்கள் அதில் நெய் ஊற்றி முந்திரி பருப்பு போட்டு வறுத்து அதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். நெய் நல்லா ரெட் கலர் ஆனவுடனே அதை அப்படியே எடுத்து ஹல்வாவில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. எங்கள் பாப்பா பண்ணின ஹல்வா எப்படி இருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சூப்பரான ஹல்வா ரெடி ஆயிடுச்சு.